அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய பாடம் 10ஆம் வகுப்பு இயல் 5இல் இருக்கக்கூடிய வினா விடை, இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நமக்கு ஓயாமல் தேர்வில் கேட்கப்படக்கூடிய ஒரு வினா. அதனால் இதை முழுமையாக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா மனவரைபடம் மூலமாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், கொஞ்சம் கவனிங்க. வினா வந்து நம்மளுக்கு 6 வகைப்படும். ஒரு மதிப்பெண்ணில் கேட்பாங்க. வினா எத்தனை வகைப்படும் அப்படின்னா 6 வகைப்படும். அது அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. அறிவினானா என்னன்னா அறிந்த ஒன்றை பிறர் அறியும் பொருட்டு கேட்பது. உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும், பிறருக்கு தெரியுமா அதை அறியும் பொருட்டு கேட்பது, அதுதான் அறிவினா. இப்போ எடுத்துக்காட்டுக்கு திருக்குறளை இயற்றியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் மாணவர்கிட்ட கேட்குறது. ஆசிரியருக்கு இது தெரியும், மாணவருக்கு இது தெரியுமான்னு கேட்குறது. அடுத்து அறியா வினா, அறியாத ஒன்றை அறிந்து கொள்ளும் பொருட்டு கேட்பது. இது வந்து திருக்குறளின் ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லிட்டு மாணவன் ஆசிரியரிடம் கேட்பது. அதுக்கான ஆன்சரை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அவனுக்கு அது தெரியாது, அதை தெரிந்து கொள்ளும் பொருட்டு அவன் கேட்பது, அதான் அறியா வினா. அறியாத ஒன்றை அறிந்து கொள்ளும் பொருட்டு கேட்பது அறியா வினா. ஐய வினா, அதாவது ஐயம் அப்படின்னா சந்தேகம். சந்தேகம் நீங்க வேண்டும் என்பதற்காக கேட்கப்படக்கூடிய வினா தான் ஐய வினா. அங்கே இருப்பது பாம்பா கயிறா, வந்தது மங்கையா நங்கையா, ஐயத்தை தீர்க்கும் பொருட்டு கேட்கக்கூடிய வினா தான் ஐய வினா. அடுத்து கொழல் வினா, ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு கேட்கப்படக்கூடிய வினா. ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு கேட்கப்படக்கூடிய வினா தான் கொழல் வினா. இப்போ கடைக்கு போய் ஏன்னா 1 கிலோ ஜீனி எவ்வளோண்ணே, 1 கிலோ பருப்பு எவ்வளோன்னு கேட்குறோம். ஏன் கேட்குறோம்? அந்த பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு கேட்கப்படக்கூடிய வினா. அப்படின்னா ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு கேட்கப்படக்கூடிய வினா கொழல் வினா. கொடை வினா, அதாவது கொடுத்து உதவும் பொருட்டு கேட்கப்படக்கூடிய வினா. என்கிட்ட 2 பேனா இருக்குது அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறான்னா உனக்கு ஒன்று வேணுமா, அதை பொருட்டு கேட்கப்படக்கூடிய வினா. ஒரு பொருள் என்கிட்ட 2 இருக்குது, உனக்கு ஒன்று வேணுமான்னு கேட்பதற்காக கொடுத்து உதவும் பொருட்டு கேட்கப்படக்கூடிய வினா. அடுத்து ஏவல் வினா, ஏவுதற் பொருட்டு கேட்கப்படக்கூடிய வினா. வீட்டில் தக்காளி இல்லை, தக்காளி வாங்கிட்டு வரியா, வீட்டில் சீனி இல்லை, சீனி வாங்கிட்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளை வாங்கும் பொருட்டு ஏவுதற் பொருட்டு கேட்கப்படக்கூடிய வினா. ஏவுதல் அப்படின்னா கட்டளை, கட்டளையின் பொருட்டு கேட்கப்படக்கூடிய வினா. போய் தக்காளி வாங்கிட்டு வா, போய் சீனி வாங்கிட்டு வா, போய் பருப்பு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கட்டளையிட்டு கேட்கப்படக்கூடிய வினா தான் ஏவல் வினா.
அடுத்ததாக விடை வகை. விடை எத்தனை வகைப்படும் அப்படின்னா 8 வகைப்படும். ஒரு மதிப்பெண்ணில் இது நம்மளை கேட்குறாங்க. விடை எத்தனை வகைப்படும் அப்படின்னா 8 வகைப்படும். சுட்டு, மறை, நேர், ஏவல். சுட்டு, மறை, நேர், ஏவல், வினா எதிர் வினாதல், உற்றது உரைத்தல், உருவது கூறல், இனமொழி விடை. உற்றது உரைத்தல், உருவது கூறல், இனமொழி விடை. முதல்ல சுட்டு விடை. சுட்டு விடைனாலே சுட்டி கூறும் விடை சுட்டு விடை. சென்னைக்கு வழியாது அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலியில இருந்துட்டு ஒருத்தன் கேட்குறான்னா நம்ம எப்படி சொல்லணும்? இந்த இப்படி போகணும் அப்படி தான் சொல்லணும். நம்ம இப்படி போய் அப்படி போய் அங்கே போய் அப்படி லெஃப்டில் திரும்பினீங்கன்னா அப்படி நம்ம சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அப்போனா இப்படி நேராக போங்க அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி கூறும் விடை சுட்டு விடை. அடுத்து மறை விடை. மறை விடைனா என்ன? இரண்டாவதாக இருப்பது. மறை விடைனா என்ன? அதாவது மறுத்து கூறுவது, செய்ய மாட்டேன்னு சொல்கிறது. இதை செய்வியா? செய்ய மாட்டேன். சாப்பிடுவியா? சாப்பிட மாட்டேன். அதாவது மறுத்து கூறும் விடை மறை விடை. நேர் விடைனா என்ன? உடன்பட்டு கூறுவது. இந்த செயலை செய்வியான்னா செய்கிறேன், சாப்பிடுவியான்னா சாப்பிடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடன்பட்டு கூறும் விடை நேர்விடை. அடுத்து ஏவல் விடை. மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை. சாப்பிடியா? நீனே சாப்பிடு. இந்த கடைக்கு போயேன், நீயே போ. அப்படின்னா மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை ஏவல் விடை. அடுத்து வினா எதிர் வினாதல் விடை. வினாவிற்கு விடையாக இன்னொரு வினாவையே சொல்வது. சாப்பிடுவாயா? சாப்பிடாமல் இருப்பேனோ? வினாவிலேயே விடை இருப்பது போல அமைப்பது. உறங்குவாயா? உறங்காமல் இருப்பேனோ? அப்படின்னா வினாவிலேயே விடை இருப்பது போல் அமைத்தால் அதுதான் வினா எதிர் வினாதல் விடை. உற்றது உரைத்தல் விடை. அதாவது வினாவிற்கு விடையாக நடந்ததை கூறுவது, நீ அடைந்ததை கூறுவது. எடுத்துக்காட்டுக்கு என்னென்னா, விளையாட வருகிறாயா? கால் வலிக்கின்றது, அதனால் நான் வரவில்லை, நடந்ததை கூறுகிறோம். உருவது கூறல்னா என்ன? வினாவிற்கு விடையாக நடக்கப் போவதை சொல்வது. விளையாட வருகிறாயா? கால் வலிக்கும், அதாவது நான் விளையாடினால் கால் வலிக்கும் என்று கூறினால் உருவது கூறல். உற்றது கூறல்னா என்னது? விளையாடினால் எனக்கு கால் வலிப்பதனால் விளையாடவில்லை, அது உற்றது கூறல். விளையாடினால் கால் வலிக்கும் என்று கூறினால் அது உருவது கூறல். இனமொழி விடை. வினாவிற்கு விடையாக இனமானதை கூறுவது, இனமான ஏதேனும் ஒன்றை கூறுவது. ஆடத் தெரியுமா? பாடத் தெரியும் என்று கூறுவது. கவிதை எழுத தெரியுமா? கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது. இப்படி வினாவிற்கு விடையாக இனமான ஒன்றை கூறினால் அதுதான் இனமொழி விடை. நன்றி, வணக்கம்.